அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அருள்வாக்கம்மா சங்கரம்மா பேசுகிறேன். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம். இப்போ நம்ம பார்க்குறது என்னன்னா, இந்த கொட்டுற மழையில் கூட நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியமே கிடைக்கிறதில்ல. அது ஏன்னு தெரியல. நிறைய பேர் இப்போ மருத்துவத்தை நாடி போகிறாங்க, மருத்துவத்துலேயும் ஃபெயிலியர் நிறைய வருது. அதால் இந்த சித்தர்கள் மூலியமாக வழிபாடுகள் கொடுத்துருக்காங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மூலிகை எடுத்தால் போதுமானது, அந்த குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதான் முன்னோர் காலத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தை பாக்கியத்துக்காக மூலிகை நம்ம இந்த கோவில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியுடைய ஆலயத்திலிருந்து நம்ம கொடுக்குறோம். நிச்சயமாக 27 நாள்ல இந்த உடைய குழந்தை பாக்கியம் உடம்புல எந்த உடைய கெட்ட நீராக இருந்தாலும் குறைஞ்சிரும். நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். அந்த குழந்தை பாக்கியத்துக்காக நம்ம இப்போ மூலிகை ஒன்று பார்க்கறதுக்கு போகிறோம். ஏன்னா நான் நிறைய மலை சைடெல்லாம் போயிருக்கேன். அந்த கொல்லிமலை, ஜவ்வாது மலை, கேரளா எல்லா மலையிலையும் நான் போய் பார்த்து எடுத்துட்டு வந்து நிறைய பேருக்கு நான் இந்த மூலிகை தான் நான் கொடுத்துருக்கேன். நான் அந்த மூலிகையால் சுவாமி நிறைய பேருக்கு குழந்தை உண்டாயிருக்கு. நிறைய பேர் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். குழந்தை பிறந்ததுமே இங்கே எடுத்துகிட்டு வந்து காமிப்பாங்க. ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதேமாதிரி அந்த மூலிகையோடைய பேர் சொல்ல மாட்டேன், அந்த மூலிகையை நான் காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஊர்லேருந்து வேணாலும் வரவங்க வாங்க, நிச்சயமாக அதோடைய வேலையை நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூலிகை இங்கே வச்சிருக்கோம், வாங்க பார்ப்போம். இதுதான் அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கொடுக்குற மூலிகை. நம்ம நிறைய இடத்துல தேடி எடுத்துகிட்டு வந்து நம்ம ஆலயத்தில் இங்கே வச்சுருக்கோம். அந்த இப்போ மழையில் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல நல்லா சூப்பராக நல்லா அருமையாக வந்திருக்கு. இதுதான் இந்த மூலிகை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கொடுக்குறோம் மூலிகை.